நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல நடந்திருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பிரச்சனைகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணு வந்து ஜாதிய வன்முறைகளை தடுப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ரிப்போர்ட், ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல எப்படி ஜாதிய வன்முறைகளை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. ரிப்போர்ட் நீங்க என்ன படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அவர் வந்து பிராக்டிகலா போய் எல்லா ஸ்கூலும் போய் செக் பண்ணாரா, இல்ல அங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு முழுமையா எழுந்திருக்கு. ஏன்னா அதுல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க கொடுத்திருக்கக்கூடிய நிறைய ரிப்போர்ட்ஸ்ல வந்து அதுல இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ், அதாவது நீங்க பிராக்டிகலா யோசிச்சு பாத்தீங்கன்னாவே அது வந்து பாசிபிள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும் நாங்க சொல்றோம். இப்போ வந்து ஸ்கூல்ல வந்து பசங்களை உட்கார வைக்கும் போது அவர் ரிப்போர்ட்ல என்ன கொடுத்திருக்காருன்னா, ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ஸ்ல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி அருண்ல ஆரம்பிச்சு பாலாஜில ஆரம்பிச்சு இப்படி எல்லாம் ஒரு பிராக்டிகலா எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல உட்கார வைக்கணும். சோ இசட் அப்படின்னு சொல்லி வரும்போது ஜாகிர் ஹுசேன் அவங்க எல்லாம் பின்னாடி போயிடுவாங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அருணோட ஹைட் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டின்னு வச்சுக்கோங்க, ஜாகிர் ஹுசேனோட ஹைட் வந்து ஒன் டுவெண்ட்டின்னு வச்சுக்கோங்க. ஹைட்டான பசங்க முன்னாடி உட்காந்துருவாங்க, குள்ளமா இருக்கிற பசங்க பின்னாடி உட்காருவாங்க. சோ பிராக்டிகலா அவங்களுக்கு வந்து போர்டோட அக்சஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சோ இது வந்து சந்துரு எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாருன்னு தெரியல. அதே மாதிரி அந்த ஆதி திராவிடர் மற்றும் கள்ளர் அந்த சமூக அந்த சமுதாயத்துக்கு உண்டான அந்த ஒரு ஹாஸ்டல்ஸோ அதெல்லாம் பேரெல்லாம் நீக்கிட்டு அவங்க வந்து ஜென்ரலான அந்த ஸ்கூல்ஸுக்கு உண்டான நடைமுறைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அவர்களுடைய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை வந்து நேரடியா தடுப்பதற்கு உண்டான ஒரு செயல் மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட அவர் அந்த ஸ்கூல் இதுல இருந்து சொல்றாரு என்னன்னா, இந்த கயிறுகள் கட்டுவது வந்து முற்றிலுமாக தடை செய்யப்படணும். ஓகே, அக்செப்டட், ஓகே, கயிறு கட்டுறது தடை பண்ணலாம், நீங்க கயிறுல ஒண்ணும் பெரிய விஷயம் வராது. பட் ஆனா ஒரு மத அடையாளங்களாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படலாம் கூட இந்த திருநீர் குங்குமம் வேற கலர் கலரா வச்சுட்டு வரத கூட நீங்க அக்செப்ட் பண்ண தேவையில்ல. பட் ஆனா திருநீரையோ குங்குமத்தையோ ஒரு குழந்தை வச்சுட்டு வரும்போது அதை வந்து தடுப்பதற்கு வந்து சொல்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆக்வர்டா தெரியுது. நீ ஏன்பா இப்படி யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன்னா எல்லா எல்லாருக்குமான சம உரிமை கிடைக்கணும். ஏன்னா நீங்க திருநீர் குங்குமம் வைக்கிறத தடை பண்றீங்க அப்படின்னா பர்தா போடுவதை உங்களால் தடை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அடுத்த விதமான கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகும். சோ அவர்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு சொல்லியும் நீங்க உள்ள கொண்டு வரலாம். சோ நெத்தியில வந்து விபூதியோ இல்ல குங்குமமோ வச்சுட்டு போகலாம். பட் ஆனா ஒரு ஒரு பச்சை கலர்ல வேற கலர்ல நீங்க வச்சுட்டு போறீங்க அப்படின்னா எஸ், அதை வந்து நீங்க தடை செய்வதை வந்து யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஒரு பள்ளியில வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் வந்து அந்த ஊர்ல வந்து எந்த ஒரு ஜாதி அதிகமா இருக்கோ அந்த ஜாதியில இருந்து வரக்கூடிய ஆட்களாக இருக்கக்கூடாது. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து இது சொல்ற மாதிரி தெரியல, அங்க இருக்க ஆசிரியர்களை வந்து இவர்கள் வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து அவங்க வெளியூர்ல போய் அந்த ஊரை சேராதவர்கள் வெளியூர்ல போய் வேலையை பார்த்துக்கிட்டு அங்க இருந்து வரதை விட பக்கத்துல இருக்கிற ஸ்கூலுக்கு இப்படி பக்கத்துலயே போயிட்டு வர மாதிரி அப்படிதான் எல்லா ஆசிரியர்களுமே இப்ப இருக்கக்கூடிய நிலையில விரும்புறாங்க. இதனால மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ இந்த சந்துரு அவர்களுடைய ரிப்போர்ட்ல வந்து நிறைய லூப் ஹோல் இருக்கு. ஸ்டாலின் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்வாரா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா முழுமையாக இதை நடைபெற நடைமுறைப்படுத்துறதுல வந்து ஸ்டாலின் எந்த அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா நடைமுறைப்படுத்தணும், ஜாதிகள் வந்து ஸ்கூல்ல ஒழியணும் அப்படிங்கறதுல வந்து எல்லாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்ச ஒருத்தவர் தான். ஆனா அதே நேரத்துல என் கூட படிச்ச பசங்களோட ஜாதிகள்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்பெல்லாம் அந்த அளவுக்கு தான் சிஸ்டம்ஸ் இருந்தது. அந்த ஜாதிகளை வந்து நம்மளா வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதான்னு சொல்லி சொல்லி இன்னும் ஜாதிகளை பசங்கள் ம மனசுல வந்து கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் இதுல கொண்டு வராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த ஒரு கள்ளச்சாராயம் விவகாரம். இது வந்து கள்ளச்சாராயம்னு இப்ப சொல்றதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, அந்த கள்ளக்குறிச்சியினுடைய கலெக்டர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, கள்ளச்சாராயம் குடிச்சதுனால சாகல அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு. ஒருவேளை பாக்கெட் சாராயம் குடித்து செத்தாங்களா அப்படிங்கறது நமக்கு உண்மையிலே தெரியல. ஆனா கள்ளச்சாராயம் குடித்துதான் இந்த ஐந்து பேர் ஒரே நேரத்துல சாகுறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான காரணம் வந்து அந்த மெத்தனாலாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா கண்ணு அதற்குண்டான சிம்டம்ஸும் அதான், கண் பார்வை இழந்து ஒருவருக்கு உயிர் போகுது சாராயம் குடித்ததுனால அப்படின்னா நிச்சயமாக அது மெத்தனால் கலந்த ஒரு சரக்கு கள்ளச்சாராயமாக தான் ஆஹ் இருக்க முடியும். இது வந்து தொடர்கதையாகத்தான் இருக்கு. ஏன்னா போன தடவை வந்து இதே மாதிரி இருபத்தி ரெண்டு பேர் வந்து சாகும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழகத்துல ரொம்ப நாள் ஆச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, இப்பதான் அது நடந்திருக்கு, அதனால இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் இன்னும் புழக்கத்தில் இருப்பதே வந்து மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஏன்னா கள்ளச்சாராயம் புழக்கத்துல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் டாஸ்மாக்கை அரசு ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் கூட கள்ளச்சாராயம் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து விசிபிலிட்டிஸா இருக்கு. ஏன்னா இறப்பு விகிதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா ரெகுலரா காய்ச்சறவங்க காய்ச்சிட்டு தான் இருக்காங்க. இது வந்து போலீஸ்க்கு தெரியாதா? காவல்துறைக்கு வந்து இந்த ஒரு எங்க காய்ச்சறாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியலையா? இல்ல அதை ஒழிக்கக்கூடிய அந்த அமைச்சர் வந்து அந்த அளவுக்கு மெத்தன போக்கோட இருக்கிறாரா அப்படிங்கிறதும் நம்ம வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியது ஒரு விஷயமாக இருக்கு. சோ ரெண்டுமே ரொம்ப ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தமிழக அரசு இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறது வந்து பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு செயல். ஏன்னா கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழப்பவர்களோட எண்ணிக்கை வந்து இந்திய அளவுல நம்ம இப்ப பக்கமா ரீசெண்டா கேள்விப்பட்ட வரைக்கும் எங்கேயுமே வந்து கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுல இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க, இப்போ ஒரு அஞ்சு பேர் செத்துருக்காங்க. சோ இது வந்து இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்குதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழகத்துல தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கு. தமிழக அரசு இதுல வந்து நடவடிக்கை எடுப்பார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.